வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா பி கோபால் என்கிற பிரகாஷ். தம்பி எம்காம் முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் வெங்கடாச்சலம், அம்மா பேர் தெய்வானை. பிறந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஞாயிறுங்க. பிறந்த நேரம் வந்து பதினொன்று நாற்பத்தி அஞ்சு ஏஎம்ங்க. வந்து பார்த்திங்கன்னா த பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம். சதயம் பாதம் மூணாவது பாதம். ஜென்ம ராசி வந்து கும்ப ராசிங்க. ஜென்ம லக்கணம் கும்ப லக்கணம்ங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்த ஜாதகம். இவங்களுக்கு கோயில்னு பற்றி பார்த்திங்கன்னா முத்தர்லன் குளம் பாப்பினி எழுகாண்டியம்மன் கோவிலுங்க. தம்பி வந்து அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. அண்ணன் வந்து சுபாங்க. ஊர் வந்து பார்த்திங்கன்னா இச்சிப்பாளையம். மிடில் கிளாஸ் தாங்க. இப்போ இதுக்கு மேட்சிங் ஆனது இருந்துச்சுன்னா, அதாவது சுத்த ஜாதகத்தில் தம்பிக்கு மேட்சிங்காக இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. திருமண அமைப்பாளர்கிட்ட இதுக்கு பொருந்தின ஜாதகமாக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடி பயனாளர்களாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவரும் வந்து இந்த லிங்கை வந்து உண்மையாக வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. நான் ப்ராப்பராக எல்லாத்தையும் வாங்கிட்டு பதிவு பண்ணிட்டு தான் நான் குரூப்பில் போடுறேன். நீங்கள் அதனால் நீங்கள் விசாரித்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். கிராமத்து சைடு இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக விரைவில் திருமணம் நடத்துறதுக்கு இது ஒரு சின்ன முயற்சி தான். வாழ்க வளமுடன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாழ்க வளமுடன்.